அனைவருக்கும் வணக்கம் ஒரு நாலு பேர்லாம் தூங்கிட்டேன் எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஓகே இப்போ கேப்டன் பிரபாரன் அப்படின்னா அங்கே கேப்டன் பிரபாரனுக்கும் சிங்கம் மொழிக்கு என்ன இருக்குது ஒன்றும் இல்லை ஆனால் எங்கள் கேப்டனுக்கும் சிங்கம் மொழிக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு மூணு இன்ஸ்டன்ட் பண்ண சொல்லிடுறேன் இந்த படம் ஆர்கே செல்லுமணி சாரு அது ராஜு அந்த அந்த சோலை படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய படம் அதை நான் வந்து ஓசியில் பார்க்கணும் சொல்லி சேம்பரில் போய் உட்காந்து அட்டி வாங்கி வெளியே வந்தது அதெல்லாம் எடுத்த கதை விட்டுருங்க அவர் செல்மணி சாரோட தம்பி ராஜா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க அண்ணன் என்னையா செய்கிறாரு எப்படி பேசுகிறாருன்னு பொழுதுனே கேட்டுகிட்டே இருப்பேன் சும்மாறினேன் சும்மா இருந்தேன்னு சொன்னே இருப்பார் நான் வந்து உதவி இயக்குநராக இருக்கும் பொழுது அதாவது என்னால் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு ஒரு லாஸ் அப்படின்னா செல்மணி என்ன என்னால் தான் என் வீட்டு பெட்ஷீட் காணா போச்சு எங்கன்னா எங்கள் ஊர் பெரியவளம் பக்கத்தில் கும்பக்கரையில் ஆ தேரோட்டமாக சாங்கு நைட் எஃபெக்ட் மூணு மணி நாலு மணிக்கு தான் சாங் முடியுது அந்த சாங்கை பார்க்கம்னா அந்த ஃபால்ஸுக்கு போகணும்னா ஒரு ஷார்ட் எடுப்பாங்க அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க நான் அந்த பாறை போய் பெட்ஷீட்டை வச்சு போத்தி படுத்துட்டேன் அப்புறம் திருப்பி டாட்டமாக இங்கேயும் ஓடுறாங்க ரெண்டு ஓடுனேன் திருப்பி வந்து பார்த்தா பெட்ஷீட்டை தான் அதுக்கப்புறம் சைக்கிள் பஞ்சரு திருப்பி ஒரு வாரம் கழித்து சாங்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னாங்க அங்கிட்டு ஆண்டிப்பட்டி பக்கத்தில் ஏதோ ட்ரெயின் ஃபைட் எடுக்கிறேன் நாங்கள் எங்கள் அம்மா சொல்லிச்சு அங்கேயும் பெட்ஷீட் எடுத்து போனேன் நான் விளக்கமாக பண்ணி சாத்தி புரிஞ்சு அப்புறம் எங்கள் சினிமாவுக்கு வந்து அஸ்டன்ட் டேக்டராக அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது போய் பார்க்க முடியல எங்கள் கேப்டன் வந்து எங்கள் கேப்டன் இருந்ததுனால தான் நான் அஸ்டன் டேக்டராக இருந்தேன் ஏன்னா அவர் இருந்த ஆஃபீஸில் நான் சோறாகி சோறு சாப்பிட்டதுனால தான் எங்கள் சொந்தக்காரனே சொல்லிட்டு போய்ச்சான் இனிமேல் நீ சென்னை விட்டு வரவே மாட்டேன் உனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கார் நீ அங்கே சாப்பிட்டு இருக்கும் அதை எங்கள் கேப்டனை வச்சுக்கிட்டே ரேணு உண்டா படத்தில் நான் தான் ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் தான் நான் தான் எடுத்து நான் தான் ஆங்கராக நான் பேசினேன் அந்த பேசி முடித்ததுக்கப்புறம் எங்கள் நிகாஸ் ப்ரொடியூசர் என்னை தாஜ் கன்னிமரா சாப்பிட போயிட்டார் அப்போ எங்கள் கேப்டன் வந்து எங்கள் அண்ணன் சுதீஷ்கிட்ட சொல்லி அவன் சிங்க போய் சாப்பிட்டானா எங்கே இருக்கானான்னு சொல்லி போய் பார்த்து என்னை கன்னிமராவில் வந்து சுதீஷ் சார் நீ சாப்பிட்டே என்னான்னு சொன்னார் கேப்டன்னு எது சொன்னேன் இல்லைண்ணே நான் சாப்பிட்டேன் இங்கே தானே இருக்கேன் நான் இந்த அண்ணர்லாம் சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி என்னென்னா நான் சுந்தர்சி சார்ட்டு அஸ்டன்டாக்டர் வேலை பார்க்கும்போது எங்கள் சுந்தர்சி சார் வந்து ஒரு வீடு இருந்துச்சு அது கேப்டன் சாரோட வீட்டுக்கு எது ஒரு வீட்டில் கூடியிருந்தார் அவங்க ஐவி சசியோட வீடு சீமா அவங்களோட வீடு அதில் ரெண்டாவது மாடியில் இருந்தார் எழுத்த வீடு கேப்டன் சார் வீடு நான் சாரை காலையில் பார்க்க ஏழரை மணிக்கு போயிடுவேன் போயிட்டு அப்படியே பார்ப்பேன் பார்த்துட்டு இரவு ஏழரை மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கு போவேன் மொட்டை மாடிக்கு போயிட்டு எது போவோம் நான் டி சங்கரனே கேமராமேனு எல்லோரும் போய் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு போய் ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு போவோம் அப்போ அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து தூரமாக கேப்டன் இருப்பார் யூ ஷூட்டிங்லையும் அப்படிங்க போகணும்னே வருஷம் பூரா ஷூட்டிங் போகிறது நீங்கள் ஒரே எழுதணும் அப்படின்பாரு ஆ சரி ஆ சரி கழுல பார்க்கலாம் தூங்கு அப்படின்ட்டு போயிடுவார் அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து வர்றேன் விஜயகாந்த் சார் சாரைக்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி பிரசாத்துலேருந்து ஒரு கியூ பிரசாத்துலேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு க்யூ நிற்கிது வீட்டுக்கு முன்னாடி நான் ஸ்டாண்ட் ஆக்ட்ரு வெளியே போய் எதே ஓர்மெண்ட் ஓர்மெண்ட் ஓரேன் ஓர்மன ஓர் ஒவ்வொருத்தரோ போகணும்னு தள்ளி தள்ளி விடுறேன் அப்போ விட்டுக்கிட்டே இருக்கீங்களே அவர் வந்து பார்க்குறாருலேயே சார் இது சார் சுந்தர் சாட்டை வேலை பார்க்குறாரு அஷ்டண்டாச்சுண்ணா அவரோட உதவியாளர் சொல்கிறேன் எப்படியா ஆ எந்த ஊரு மதுரை பக்கம் தேதி பெரியவா எப்படியா எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க வா நீ ஃபோட்டோ எடுக்கலையாரு நான் உங்களை வச்சு படம் எடுக்க முன்னே என்னது உங்களை வச்சு படம் எடுக்கணும் என்ன சொன்னேன் நீ பத்து எடுக்கிற அப்படி சென்ட்டு அப்படின்னு போயிட்டார் போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம் உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது எதுதான் ஆகுது விஜயகாந்த் சார் வச்சு பண்ணணுமே பண்ணணுமே எதடா பண்ணுறது என்னடா பண்ணணும் அடுத்தடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம் அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும் விஜயகாந்த் சார் வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணணும் யாரோ பேசுகிறாங்க நான் இடையில கலைப்படி தானே சார் இருக்கார் சார் இருக்கார் விஜயகாந்த் சார் இல்லை ஒரு நாள் எப்படி வருவார் அவர் எப்படி வருவார் யாரும் வரமாட்டார் பேசி பார்க்கலாம் சார் அப்புறம் பாலாஜார் பேசினார் தானே சார் பேசுனார் என்னை அனுப்பிச்சாங்க நான் நேராக போகிறேன் அவர் ஆஃபி வீட்டுக்கு போகிறேன் போனோன்னே என்னை பார்த்தேன்னு வட வட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுவா என்ன ஏன்னா என்னை ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்ல வர அவர் போகட்டும் நீ வெளியே கொஞ்சம் பேசுகிறேன் ஆ இல்லைடா ஒரு ஒரு நாள் நடிக்க சொல்கிறாரு சேனல் பாலெல்லாம் பேசுனாதான் நீ பத்து நிமிஷம் இரு நான் பேசுகிறேங்கிற இல்லை என்னாரு இல்லை அதுதான் நானும் என்ன நீயா இல்லைடா நீ இப்போ சொல்கிறா நான் தான் சொன்ன உங்களை வச்சு படம் எடுக்கணும்ல நாங்கள் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள் நான் எப்படி இனி அடிச்சேன்னா நாங்கள் அத்தனை பேருக்கு ஒன்று அடிக்கணும் ஆறும் நாள் அடிவோம் நீ நான் எப்படி படம் விசூரியா நானுமா அனுப்பியா விசூரியா அடிதா வரேண்டா போடாண்ட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு டேட்டு கொடுக்குறாரு ஃபிலிம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன் அவர் நடிச்சிக்கிட்டு இருக்காரு சார் என்கிட்ட நான் மேனேஜர் போய்ட்டு நான் வந்துவிட்டேன் போய் சொல்லுங்க டிராக்டர்லாம் வந்துட்டோம் கேமராமேன் ரத்தனைலாம் வந்துட்டோம் உள்ள ஃபோன் கண்ணேன் உள்ளே கொண்டாடு சார் யூனிட்டே ஒன்று அவனை போன முடிய உன்னை யார் யூனிட்டை கூப்பிட்டு வரச்சு படம் எடுத்துக்கிட்டேன் நீங்கள் சூர்யாவெலாம் மீட் பண்ணுற சீன் எடுத்துக்கணும் இங்கே கேமரா இருக்கு இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்கு இங்கே டைரக்டர் இருக்கார் நான் இருக்கேன் நீ எதுக்கு எதுக்குமே கூட செலவழிச்சுருக்கீங்க நீயே ரத்னவேலி சூர்யா அது மூணு பேர் மட்டும் மூணு பேர் தான் வரணும் மேனேஜரை கூட கூப்பிட்டு வா அப்படிங்கிறார் அவர் ஷூட்டிங்கை மூணு மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும் நான் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் சூர்யா சார் நான் இங்கே ஒரு மாலையை போகிறேன் எதுக்கு சூர்யா மாலை செலவுல அப்படிங்கிறேன் மூணு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங் எவ்வளோ செலவாகுறேன் அவ்வளவு நல்ல மனுஷன் டப்பிங் கூட்டுக்குறேன் அப்போயும் ஒரு பொக்கே கொடுக்குறேன் இல்லை இல்லை வர ட்ரைவர் இவருக்கு ஐநூறுரூவா கொடுக்கறா இதுக்கடா ஏண்டா அப்படி பண்ணுறேன் இவ்வளோ நடந்துருச்சுங்க தம்பி விஜய் பரபாரோட தம்பி சின்னவர் செம்ம பண்ணி அவர் படம் மலேசியாவில் படம் அந்த படத்துக்கு நான் போய் நடிக்கணும்னு சொன்னாங்க ஏதோ பேச்சுவார்த்தை யாரோ ஏதோ பொருளை களைப்பட்டு ஏதோ போயிடுச்சு கேப்டன் போயிடுச்சு என்ன என்ன செஞ்சு பிள்ளை காசு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு அண்ணே இல்லைன்னேங்கிற பிறகு நான் தகவல் சொல்லிட்டேன் நீ மலேசியா வாழ்கிட்ட நானும் போயிட்டேன் போய் ஒரு ஹில்ட்னும் மேரிட்டு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்துச்சு நாலு மணிக்கு மேக்கப் போட்டேன் நாலு மணிக்கு மேக்கப் பண்ண போகணும் நான் அப்போ என்னை வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ பாருங்க முடியும் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா முடி வெட்டி மண்டையில் உள்ட்டாக அவ்வளோ வச்சு ஒரு டாட்டு உள்ளாங்க கொட்டி அப்படியே போயிட்டாங்க காலையில் பஃபையில் போய் சாப்பிடணுன்றார் நான் அப்படியே கீழே இறங்குறேன் கேப்டன் அங்கே முன்னாடி உட்காந்து ஏதோ ஓட்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டுருக்காரு சரி இப்போ எதுக்கு வேறு பேசணும் அப்புறம் பேசிக்கலாம் மலேசியாவில் அப்படியே நான் ஓரமாக போகிறேன் என்னை அப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டு மேக்கப் பண்ண கூட முடியாது மேக்கப் பண்ண வந்தார் யூதில் ஒருத்தன் போகிறேன் மாதிரியா டவுசரை போட்டு தூடுக்கிடலாம் மாட்டி அவன மாதிரியும் சிங்கப்புடிக்கு மேக்கப் போடாரு அவர் மேக்கப் மேன் பார்த்துட்டு சார் அவர் தான் சார் சிங்கிய பூ ஆன நானும் அவனை கூப்பிட்றீங்க எவ்வளோ அவனே நானும் இப்படி தட்டுக்கிட்டலாம் எடுத்துருவேன் என்னடா காலையிலே நாலு விண்ணி முட்டியா அப்படின்னாரு அவனை அப்படின்னு ஏன் என்னை பார்க்காம அங்கிட்டு போறேன் இல்லைன்னு அவங்களுக்கு தொந்தரவு தொந்தரேன் வாடா இவங்க இன்னமும் பட்டம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதை பத்தி நம்ம தண்ணியை டிஸ்கஸ் பண்ணோம்னாரு நாலு நாள் தங்க சுட்டிங்க பதினாறு நாள் கூட இருந்தாரு என் குடியே அப்படி நடந்து போகும்போது என் தோல்பட்டிலேயே கை வச்சிருப்பார் ஏன்டா இங்கே எப்படி பேர் வச்சானுங்க நீ ஏன்டா அண்ணனுக்கு இன்னும் கதை வரல நீ என்னடா சார் சரி இந்த சீனை எப்படா எடுக்கலாம் அண்ணே நீங்கள் அந்த ரைஸ் மில் இஸ்மில்ல நான் பழைய கதையை கேட்பேன் உன்னை கொன்றுவேன் என்னை பேச வச்சுக்கிட்டே இருக்கார் பேசாமல் இருக்கிறப்பார் ஆனால் என் கூடவே இருப்பார் அந்த ஒரு நல்ல மனிதர் மிகப்பெரிய மனிதர் நான் பேசிக்கிட்டே இருந்தேன் பத்து புத்தகம் எழுதுவேன் என் அண்ண பற்றி என் அண்ணன் கேப்டன் பெறுவார் கேப்டன் பேர் கொடுத்த எங்கண்ணே செல்லுமணி எனக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் அவர் புகழ் என்றைக்கு இருக்கட்டும் சில பேர் அதாவது பூவில் ஒரு பூ இருக்குல்ல பூவில் ஒரு பூக்குள்ள தேன் இருக்குமா அந்த பூக்குள்ளே தேன் இருக்காது எல்லாம் சொல்லுவாங்க பூக்குள்ள ஒரு தேன் இருக்கு அதுக்கு பேர் தேன் இல்லை அதுக்கு பேர் பூந்தேன் அந்த பூந்தேனை குடிச்சுட்டு போயிட்டால் தேன் இடையில் இருக்குது தேன் அந்த தேனை கொட்டி கக்கி அதை தேனை உருவாக்கும் அதுதான் தேன் இங்கே இருக்குது பூந்தேன் எல்லோரும் பூவில் தேன் இருக்குது தேன் இருக்குன்னு ஸ்கூலில் ஊற்றி விட்டாங்க அதான் கிடையாது அது மாதிரி எங்கள் அண்ணனை பற்றி அருமை எங்கள் கேப்டனை பற்றி அருமை மக்களே உங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு அவரை பற்றி புரியாமல் போயிடுச்சு அவர் தோல்வி அடையலை அவரை துரோகம்தான் வைத்துச்சு எங்கள் அண்ணன் விட்டதை எங்கள் அண்ணன் விட்டதை என் தம்பி விஜயபரவாவை கொண்டு வர எங்கள் அண்ணியாக இருக்காங்க அவங்க கொண்டு வருவாங்க நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் சினிமாவுக்கு போல் இன்னும் மக்களுக்கு சேரும் நினைக்கிறீங்க விருதுநகர் கைவிட்டாலும் நீ உங்களை எதுவுமே கைவிடாது கவலைப்படாமடுங்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கேப்டன் பர்வால் ஓட ஓடப்போகுதுன்னு இல்லைன்னு சொல்லிட்டாங்க எல்லோரும் பார்க்கத்தான் போகிறோம் நம்மளுடைய என்னுடைய இரநூறுவா பாக்கெட்டில் இருக்குது என் குழந்தைகிட்ட இருக்குது என் மனைவிட்டு இருக்குது என்னுடைய ஆயிரத்தி இரநூறுவா படம் வர்ற ரிலீஸ் அன்னைக்கு எங்கள் அண்ணன் படத்துக்கு இருக்கும் நன்றி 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 வாழ்த்து மிக்க நன்றி சார்